உலகெலாம்.
போத்தப்பி நாட்டுல உடுப்பூர்ல வேடர்களுக்கு அரசனான நாகன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மனைவி தத்தை. அவங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளைகள் இல்ல. அதனால ரொம்ப மனவேதனைப்பட்டாங்க. குறிஞ்சி நில கடவுளான சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானத்துல சேவல் கோழிகளையும் மயில்களையும் விட்டு அவரை கும்பிட்டாங்க. சுப்பிரமணிய சுவாமி திருவருள்னால தத்தை கருவுற்றாங்க. அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தது. அந்த பிள்ளைய நாகன் கையில் எடுத்தப்போ குழந்தை தின்னு வலிமையா பலம் நிறைஞ்சதா இருந்ததால குழந்தைக்கு திண்ணன்னு பேர் வச்சார். அந்த குழந்தை வளர்ந்து உரிய பருவத்துல வில் வித்தைய கத்துக்க தொடங்குச்சு. வில் வித்தையில வல்லவனாவும் ஆச்சு. நாகனுக்கு வயசானதால முந்தி மாதிரி வேட்டையாட முடியல. அதனால தன் அதிகாரத்தை தன் மகன் திண்ணனாருக்கு கொடுத்தார். திண்ணனார் வேட்டை கோலத்துல வேடர்களோட காட்டுக்கு போய் வேட்டையாடினார். அப்போ ஒரு நாள் வேடர்கள் வலைய கட்டி ஒரு பன்றிய புடிச்சாங்க. ஆனா அந்த பன்றி வலைய அறுத்துட்டு வேகமா ஓடுச்சு. அதை பார்த்த திண்ணனார் அதை கொல்ல நினைச்சு அதை ஓடுற வழியில தானும் வேகமா ஓடினார். நாணன் காடன்கிற ரெண்டு வேடர்கள் அவர் பின்னாடியே ஓடினாங்க. ரொம்ப தூரம் ஓடி போன அந்த பன்றி களைப்புல மலை சாரல்ல ஒரு மரத்து நிழல்ல நின்னுச்சு. அதை பார்த்த திண்ணனார் அது பக்கத்துல போய் உடைவால உருவி அதை குத்தினார். அது ரெண்டு துண்டாச்சு. இறந்து கிடந்த அந்த பன்றிய பார்த்து நாணனும் காடனும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. திண்ணனார கும்பிட்டு, ரொம்ப தூரம் நம்ம ஓடி வந்ததால பசி வாட்டுது, இந்த பன்றிய நெருப்புல காய்ச்சி தின்னு தண்ணிய குடிச்சிட்டு வேட்டைக்கு மெதுவா போவோம்னு சொன்னாங்க. திண்ணனார் அவங்க கிட்ட இந்த காட்டுல தண்ணி எங்க இருக்குன்னு கேட்டார். அதுக்கு நாணன் அந்த தேக்கு மரத்தை தாண்டி போனா மலை பக்கத்துல பொன் முதலியாறு ஓடுதுன்னு சொன்னார். அதை கேட்ட திண்ணனார், இந்த பன்றியை எடுத்துட்டு வாங்க, நம்ம அங்கேயே போவோம்னு சொல்லி அந்த திசையில நடக்க ஆரம்பிச்சார். அங்கிருந்து அரைக்காத தூரத்துல இருக்கிற திருக்காலத்தி மலைய பார்த்தார். நாணனை பார்த்து நமக்கு முன்னாடி இருக்க அந்த மலைக்கு போவோம்னு சொன்னார். அதுக்கு நாணன் அந்த மலையில குடுமி தேவர் இருக்கார், நம்ம போனா கும்பிடலாம்னு சொன்னார். இந்த மலையை நெருங்க நெருங்க ஏன் மேல இருக்க பாரம் எல்லாம் குறையிற மாதிரி தோணுது, இனி என்ன நடக்குமோ தெரியலன்னு சொன்னபடி ஆசை இன்னும் அதிகரிக்க திண்ணனார் இன்னும் வேகமா நடந்தார். பொன்முகலி ஆத்துக்கு வந்தாங்க. ஆத்தங்கரையில இருந்த மர நிழல்ல கொண்டு வந்த பன்றிய வச்சாங்க. காடனை பார்த்து, தீ மூட்டி நெருப்ப உண்டாக்கு, நாங்க இந்த மலையில ஏறி சாமியை கும்பிட்டு வர்றோம்னு சொன்னார். நாணனோட பொன்முதலி ஆத்த தாண்டி அங்கிருந்த மலைச்சாரலுக்கு போய் சேர்ந்தாங்க. மலையில நாணன் முன்னாடி ஏற திண்ணனாரும் கூடவே போனார். அங்க சிவலிங்கம் இருக்கிறத பார்த்தார். பார்த்ததுமே பரமசிவனோட அருட்பார்வை இவர் மேல்.